கோவை கொடிசியா வளாகத்தில் வண்ணமயமான ஸ்கை டான்ஸ் நிகழ்வுடன் கோவையில் நடைபெறும் கோவை விழாவின் பதினெட்டாவது பதிப்பு கோலாகலமாக துவங்கப்பட்டது. இதனை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். ஆண்டுதோறும் கோவையின் பெருமைகளை பறைசாற்றும் விதமாக கோவையில் கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் பதினெட்டாவது பதிப்பின் துவக்க விழா கோவை கொடிசியா வளாகத்தில் வண்ணமயமான விளக்குகளுடன் துவங்கியது. முதல் நாளில் ஸ்கைடான்ஸ் எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை நகரத்தின் பிரம்மாண்டமான ப்ரொஜெக்ஷன் மேப்பிங் நிகழ்ச்சியாக நடைபெற்ற இதனை முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவை மாநகர மேயர் ரங்கநாயகி, மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு நடைபெறும் கோவை விழா குறித்து விழா ஒருங்கிணைப்பாளர்கள் கூறுகையில், மக்களின் மனம் கவர்ந்த விண்டேஜ் மற்றும் கிளாசிக் கார் கண்காட்சியின் நான்காவது பதிப்பு நடைபெற உள்ளது எனவும், கோயம்புத்தூர் விழா கொடிசியா மற்றும் யங் இண்டியன்ஸ் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தும் இரண்டாவது கோயம்புத்தூர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப விழா நவம்பர் பதினான்கு முதல் பதினாறு வரை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறும் எனவும், பாரம்பரிய நடனம் மற்றும் கர்நாடக இசையின் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்ட நிகழ்வு நடைபெற உள்ளது. குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை பற்றிய விழிப்புணர்வை பரப்பும் நோக்குடன் இளம் மாணவர்களையும் சிறப்பு மாணவர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு குழந்தைகள் பேரணி நடைபெற உள்ளதாகவும், இதேபோல பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் நடைபெற உள்ளது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வண்ண விளக்குகளால் கூடிய காணொலி காட்சி லைட் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.